Income tax, C B I, E D இது மூணையும் பயன்படுத்தி எல்லா அரசியல் தலைவர்களையும் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடிய எல்லாரையும் ஒடுக்கி விடலாம் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அரசியல் தலைவர்களை கைது செய்வது, அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பது, அவங்க மேல அவங்க இவங்களை வந்து விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மீது இடி ரெய்டு பயன்படுத்துவது அப்படிங்கறத தொடர்ந்து இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரை அவங்களுக்கு பொதுவாவே பயந்துதான் இருக்காங்கங்க. அதனாலதான் வந்து யார் எதிர்கருத்து சொன்னாலும் வந்து ஒரு சின்ன யங் ஜேர்னலிஸ்ட கொண்டு போய் ஜெயில வைக்கிறதா. பொதுவாகவே பாஜக வந்து தன் மீது விமர்சனங்களை வைக்கக்கூடிய, தன்னை எதிர்க்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்கள் மீதும் எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் மீது ஐஸை பயன்படுத்துகிறார்கள் என்பதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஐஸ் அப்படின்னா இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி இது மூணையும் பயன்படுத்தி எல்லா அரசியல் தலைவர்களையும் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடிய எல்லாரையும் ஒடுக்கி விடலாம் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டா ஆம் ஆத்மி கட்சியை எடுத்துட்டீங்கன்னா முதல்ல வந்து துணை முதலமைச்சரை வந்து கைது செய்தார்கள். இப்பொழுது முதலமைச்சர் அவர்களையே கைது செய்திருக்கக்கூடிய, டெல்லியுடைய முதலமைச்சரையே கைது செய்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது முதலமைச்சர் வந்து இவங்க கைது செய்து சிறையிலே அடைத்து வைத்திருக்கக்கூடிய, இப்படி பல பேர் தொடர்ந்து அரசியல் தலைவர்களை கைது செய்வது, அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பது, அவங்க மேல அவங்க இவங்களை வந்து விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மீது இடி ரெய்டு பயன்படுத்துவது அப்படிங்கறத தொடர்ந்து இவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரை கூட அவங்களுடைய அத்தனை தேர்தல் நேரத்துல அத்தனை அக்கௌண்ட்ஸையும் ஃப்ரீஸ் பண்ணி ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாரையும் மிரட்டியே ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு தவறான கண்ணோட்டத்திலே அவர்கள் இருக்கிறார்கள்.
தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிற அவங்களுக்கு எதிராக
அது அவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா? இந்த இந்தியா கூட்டணிக்கு எது எது அதிர்வால்
என்னங்க, மக்கள் நிச்சயமாக வந்து புரிந்து கொள்வார்கள் ஏன் இந்த கைதுகள்லாம் நடைபெறுது அப்படிங்கறத நிச்சயமாக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஏன் வந்து திடீர்னு காங்கிரஸோட அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்றாங்க, என்ன என்ன காரணத்துக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவங்களுக்கு தெளிவாக நிச்சயமாக மக்களுக்கு புரியும். இது வந்து அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கும்.
இது அவங்களோட தோல்வி பயத்தை காட்டுதா? இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கும் தேர்தல் நடத்தல நேரத்துல
இல்லைங்க, அவங்களுக்கு பொதுவாவே பயந்துதான் இருக்காங்கங்க. அதனாலதான் வந்து யார் எதிர்கருத்து சொன்னாலும் வந்து ஒரு சின்ன யங் ஜேர்னலிஸ்ட கொண்டு போய் ஜெயில வைக்கிறதா, தொண்ணூத்தி ரெண்டு வயசான ஒரு பெரியவரை ஒரு ஃபாதர் வந்து அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை வந்து சிறையில வைத்து ஆஹ் அவருக்கு வந்து அடி பார்க்கின்சன்ஸ் இருந்த அவருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு கூட வந்து ஆஹ் முன்வர தயங்கி அதுக்காக எவ்வளவோ போராட வேண்டிய ஒரு நிலை இருந்தது. இப்படி யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு பயம்தான். ஏன்னா அவங்க ஜனநாயகத்தை நம்பவில்லை. மக்களை ஒரு பயத்தில் வைத்துக்கொண்டு மக்களை மிரட்டி, மனிதர்களை மிரட்டி, அரசியல் தலைவர்களை மிரட்டி அவங்க வந்து ஆட்சியிலேயே இருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்திய மக்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள். அதனால இதை எல்லாத்தையும் முடக்கணும்னு நினைக்கக்கூடிய யாரையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இருபத்தி ஆறாம் தேதி காலையில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று நினைக்கிறேன்.
தலைவர்.
அன்னைக்கு மாலை வந்து முதலமைச்சர், கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய கூட்டம் சிந்தலக்கரையிலே நடைபெறுகிறது.